பிரெக்னன்சில வர்ற அனீமியாக்கு எப்பப்பெல்லாம் ரத்த ஊசி, அதாவது அயன் இன்ஜெக்ஷன் எப்பப்பெல்லாம் போடணுன்றதை பத்தி பார்க்கலாம் வாங்க. எவ்ரி ட்ரைமஸ்டர்ல அட்லீஸ்ட் ஒரு 2 டைம்ஸ் ஆவது ரத்த அளவை பார்ப்போம். அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களோட ஹீமோகுளோபினோட லெவல் 11க்கும் கீழே போகுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை. இம்மெட்டீரியல் ஆஃப் ஹீமோகுளோபின் நீங்க அயன் அண்ட் கால்சியம் மாத்திரையை பிரெக்னன்சிலையும் பால் கொடுக்கும் தருணங்கள்லையும் நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். எப்போ அயன் டேப்லெட் கண்டிப்பா டபுள் டோஸ் அந்த மாதிரிலாம் எடுக்க தேவைப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 9ல இருந்து 11க்குள்ள உங்க ஹீமோகுளோபின் இருக்கு அப்படின்னா தாராளமாக அயன் டேப்லெட்லேயே கரெக்ட் பண்ண முடியும். 9க்கும் கீழே இருக்கு, 7 to 9 தான் இருக்கு உங்க ஹீமோகுளோபின் அப்படின்னா உங்களோட உடல் வெயிட்டு, நீங்க இன்னும் எவ்வளோ டைம்குள்ள நீங்க கரெக்ட் பண்ணணும் அதை பொறுத்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் இன்ஜெக்ஷன்ஸ் ஆல்டர்னேட் டேஸ்ல கொடுப்பாங்க. இப்போ லேட்டஸ்டா ஒரே இன்ஜெக்ஷன் அல்லது 2 இன்ஜெக்ஷன்லேயே கரெக்ட் பண்ணக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸும் வந்துருச்சு. 6 தான் இருக்கு உங்க ஹீமோகுளோபின், இல்லை அதுக்கும் கீழே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பிளட் தான் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ண வேண்டி இருக்கும். இது போன்ற ஃபேக்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நான் டாக்டர் அகிலா திரு.